ஹே விமலா, இன்னும் ஏண்டி கோவமா இருக்க? நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல. இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருந்துட்டீங்களேடி, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏய், இந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி. உன்னை பார்த்துட்டு வந்தது தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடை சீக்கிரம் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். எத்தனை வாட்டி என்ன சொல்ல சொல்கிற? சாரிடி. போங்கடி, உங்கள் அண்ணன் மாதிரி நீங்களும் பேசாமல் போயிடுவீங்களோ, நான் ரொம்ப பயந்துட்டேன். நல்ல வேளை நீ இந்த மாதிரி தகவலாவது வந்து சொன்னியே. என்னை விட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடாதீங்கடி. எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான். நீங்களும் இல்லைன்னா நான் என்ன செய்வேன் சொல்லு? Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் டே பை டே, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் டா.
Mister Rajesh. Ah yes sir. உங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பற்றி பேசணும். இனிமேல் உங்களுக்கு சாட்டர்டே லீவ் கிடையாது. சென்னைக்கு ஷிஃப்ட் ஆனவுடனே உங்களுக்கு சண்டே மட்டும்தான் லீவ் இருக்கும், ஓகேவா? ஏன் சார், எப்போவுமே நம்ம கம்பெனியில் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் தானே ஆஃபு. இங்கே பாருங்கள், சென்னை பிரான்ச் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். அங்கே நமக்கு டூ டேஸ் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சண்டே கூட உங்களுக்கு லீவ் கிடையாதுன்னு தான் சொன்னாங்க. சரி, நான் தான் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு, ஸ்பீடாக முடிச்சிடுவாருன்னு சண்டே மட்டும் லீவ் கேட்டிருக்கேன். சாட்டர்டே உங்களுக்கு அங்கே லீவ் இருக்காது, அது இன்ஃபார்ம் பண்ணலாம் தான் வந்தேன். ஆ okay sir. ஏய், நீ மா லாஸ்ட் மந்த்தே உன்னை நான் வேலையை விட்டு நிற்க சொன்னேனே, நீ இன்னும் பேப்பர் போடலையா?
சார் சார் ப்ளீஸ் சார், இந்த வாட்டி மட்டும் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்கள். தெரியாமல் லீவ் போட்டேன். இனிமேல் நான் லீவ் போட மாட்டேன் சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இப்போது பேப்பர் போட்டு இந்த வேலையை விட்டு போகிற. இங்கே மேனேஜ்மெண்ட் சைடில் உன்னை வந்து வேலையை விட்டு நிறுத்துனா அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் ஆகும். நீ ஏன் பேப்பர் போட்டினா ஒரு நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடலாம். சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்புற வழியை பாரு.
சார் ப்ளீஸ் சார், நான் வேணா பாஸ் கிட்ட ஒரு வாட்டி தனிப்பட்டு பேசி பார்க்கவா சார்?
இங்கே நான் தான் எல்லாமே, ஓகேவா? நான் சொல்கிறதுக்கு தான் எல்லாமே. சும்மா பாஸ் கிட்ட தனிப்பட்ட நீ பேச தேவையில்லை. வேலையை விட்டு போனால் போ. என்னாச்சு குமார், அவர் உன்னை எக்ஸ்கியூஸ் பண்ணலையா?
இல்லை சார், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவனுடைய ஜாபுக்கு மட்டும் ஆ, இந்த மாதிரி பண்ணுறாரு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல சார். நானும் ரொம்ப வருஷமாக தான் ஒர்க் பண்ணுறேன். ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு லீவ் எடுத்துட்டேன், அதுக்கே இப்படி பண்ணுறாரு. இப்போ புது மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப லீவு எடுக்கவே மு- விட மாட்டாங்க சார். நம்மளுக்கு ரொம்ப இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க. நீங்களும் சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறீங்க, லீவ் எடுக்காமல் பார்த்துக்கோங்க சார். நான் தான் இந்த வேலையை ரிசைன் பண்ணும் போல், வேறு ஜாப் தான் தேடணும்.
என்ன இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க? இப்போ சென்னை ஆஃபீஸ்க்கு போனாலும் இதே பிரச்சனை தானா? அப்போ எப்படி லீவ் போட்டு ஊருக்கு வருது? ஒன்றுமே புரியலையே.
பார்வதி, என்ன பண்றமா?
ஆ வந்துட்டீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும்ல, அதான் ப்ரூஃப் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அது சரிம்மா, பட்டு எடுக்கணும். ஆ, நம்ம மைனாவை கூட்டிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடலாமா?
என்னது மைனாவை கூட்டிகிட்டு போகிறதா? ஏன் நம்ம எடுத்து கொடுக்குற பட்டுலாம் உடுத்த மாட்டாளாமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள், நான், ராஜேஷ் மூணு பேரும் ஒரு பட்டை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஜாக்கெட் தச்சு போட்டுக்குவா.
ஏய், மைனாவுக்கு பிடிச்ச கலர்னு ஏதாவது இருக்கும்லடி. நம்ம பாட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த பிள்ளைக்கு பிடிக்கலன்னா என்ன செய்யறது?
ஆ ஆமாம், இவளுக்கு எடுத்து கொடுக்குறதே பெரிய விஷயம். இதில் இவ பிடிக்குது பிடிக்கலன்னு வேற கருத்து சொல்வாளா? சும்மா போங்க, பார்த்துக்கலாம்.
அம்மா, ரொம்ப டயர்டாக இருக்குமா, கொஞ்சம் காஃபி மட்டும் தரீங்களா?
ஆ இந்தா போட்டு வரேன்ப்பா.
ஏன்பா பார்க்கவே ரொம்ப டயர்டாக இருக்கா? இன்னைக்கு ரொம்ப ஒர்க்கா?
ஆமாம்ப்பா, ரொம்ப ஒர்க் கொடுத்து சாவடிக்கிறாங்க. இதில் வேற சென்னை பிரான்ச்சுக்கு வேற போகணும்ல, அதுக்கு வேண்டிய ஏற்பாடே நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனாலே ரொம்ப டயர்டாயிட்டேன்ப்பா.
என்னப்பா சொன்னாங்க அதை பற்றி? எல்லாம் ஓகே தானே?
எங்கப்பா, சாட்டர்டே லீவை வேற கட் பண்ணிட்டாங்க. இனிமேல் சண்டே மட்டும்தான் எனக்கு லீவா. சென்னை பிரான்ச்சில் நிறைய ஒர்க் இருக்குமா. ஆஹ் எப்படி ஒரே நாளில் வந்து ஊருக்கு போயிட்டு வர்றதுன்னு யோசிக்கிறேன்.
அதுக்கு என்னப்பா, உனக்கு தான் ஃபேமிலி அலவன்ஸ் இருக்குமே, மைனாவை கூட்டிட்டு போயிடு. அப்புறமா எங்களை அப்பப்போ வந்து பார்த்துட்டு போனா போதாதா?
இந்த பிள்ளைகிட்ட என்ன மாதிரி யோசனை கொடுத்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
ஏண்டி, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
ஏன் கல்யாணம் முடிஞ்ச உடனே அனுப்பணும்னு சொல்கிறீங்க? ஆ என் பிள்ளைங்கிட்ட இருந்து நீங்கள் பிரிக்க பார்க்குறீங்களா?
ஏண்டி, அவனுக்கு லீவு சனிக்கிழமை லீவை கட் பண்ணி வச்சிருக்காங்கடி. அவளால் அவனால் எப்படி சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் வர முடியும்? அதுக்கு தான் நான் அப்படி ஒரு யோசனை சொன்னேன்.
அதுக்காக அவன் நீங்கள் அப்படி ஒரு யோசனை சொல்லலாமா? ம மகன் மருமகெல்லாம் நம்ம வீட்டில் தான் இருக்கணும். அவனுக்கு எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ வந்து பார்த்துக்கிட்டா போதும். அது வரைக்கும் மைனா நம்ம வீட்டில் இருக்கட்டும். அதில் என்ன குறைஞ்சிட போகுது இப்போ?
அம்மா இல்லைம்மா, கம்பெனியில் ஃபேமிலி அலவன்ஸ் இருக்குது. நம்ம எல்லாரும் போகணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஆனால் நீங்கள் தான் இந்த ஊரை விட்டு வர மாட்டீங்களே, அதுக்கு தான் அப்பா இந்த மாதிரி ஒரு யோசனை சொல்கிறாரு.
இந்த பாரு ராஜேஷ், நீ பாட்டுக்கு இந்த மாதிரி முடிவு எடுத்து அவளை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காத. அப்புறம் அதுவே உங்களுக்கு பழகிடும். தனி கொடுத்து நம்ம வைக்கவா என் மகனை நான் பெற்று வளர்த்து ஆளாக்கியிருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உனக்கு எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ வந்து அவளை பார்த்துக்க, எல்லாம் போதும்.
ஏண்டி, கல்யாணம் ஆன உடனே அப்படி பிரிச்சு வைப்பாங்க? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அவன் அவன் துபாய் அமெரிக்கான்னு பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டு தான் இருக்கிறானுங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொ- இந்த பொண்ணுங்கெல்லாம் இருக்க தானே செய்கிறாளுங்க. அது மாதிரி இருந்துக்கிட்டு போட்டோம். ராஜேஷ், உனக்கு மாசத்துல ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் எடுக்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, உனக்கு எப்போ அந்த மாதிரி லீவு கிடைக்குதோ அப்போ வந்து பார்த்துட்டு போ, அவ்வளோதான். சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, சொல்லிட்டேன்.
இவளை பார்த்தா மகனே மருமகனே வாழ வைக்கிற மாதிரியே தெரியல. இவ தான் நடுவில் நின்று பிரிச்சுடுவா போல தெரியுது. எங்க போய் முடிய போதோ.
மிஸ் மாருதி, ஆ, இந்த ஆஃபீஸ்க்கு புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காருன்னு சொன்னேன்ல, அவர் அது இவர் தான். அஸ்வின், நீங்களா?
ம், மாருதி, ஆ, நீ இங்கேயே ஒர்க் பண்ணுற?
ஓ, உங்களுக்கு ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுமா? சரி, இங்கே பாருங்க மிஸ் மாருதி, இவரை வந்து நம்ம அக்கௌண்ட் செக்ஷனில் வச்சுருக்கோம். சேல்ஸ் ரிப்போர்ட்லாம் இவர் தான் ரெடி பண்ண போகிறாரு. நீங்கள் ஃபைல் பண்ணி வச்சுருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸ்லேயும் அவருக்கு அஹ், என்ன ஏதுன்னு கொஞ்சம் புரிய வச்சுங்க. ஆஹ், கொஞ்ச நாள் ட்ரைனிங்க்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா இவருக்கு வேலை பர்மனெண்ட் ஆயிரும். ஸோ இவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கோங்க. ஆஹ், நல்லா இருக்கீங்களா அஸ்வின்?
நான் நல்லா இருக்கேன் மாருதி. ஆ, நீ எங்ககிட்டலாம் பேச மாட்டேன்னு நினச்சேன்.
நான் ஏன் பேச மாட்டேன்? அதெல்லாம் பேசுவேன். சரி, நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஜாப்ல அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆ, இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அங்கே பெருசாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல. ஏன்னா எனக்கு ஃபீல்டு ஒர்க்கே அவங்க கொடுக்கல, ஃபுல்லாக உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. சேல்ஸ் ரிப்போர்ட் ரெடி பண்ணி ரெடி பண்ணியே நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன்.
அப்படிங்களா? இங்கே வந்து கொஞ்சம் ஃபீல்ட் ஒர்க்கும் இருக்கும். ஸோ don't worry. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஆஹ் இந்தாங்க, இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னை வந்து கேளுங்க, சரிங்களா? போய் அந்த சீட்டில் போய் உட்காந்துக்கோங்க.
ஆ சரி, ஓகே மாருதி, ரொம்ப thanks.